அவசரத்துக்கு யார்ட்டையாவது நீங்கள் பண உதவி கேட்குறீங்க அப்படின்னா அது என்ன பர்பஸ்க்காக கேட்குறாங்கன்றதை பார்த்து அதுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் சார்ஜ் பண்ணுறாங்க. என்னோட கிளைண்ட் ஒரு ஹாஸ்பிட்டலைசேஷன் ட்ரீட்மெண்ட்டுக்கு admit ஆயிட்டாரு. பட் our insurance policy அவங்க அப்பா அம்மாவுக்கு எடுக்கல. பட் ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் லேக் ருபீஸ் செலவாகும்னு சொல்லிட்டாங்க. பட் இந்த இமீடியட்டா அந்த ஃபைவ் லேக் ருபீஸ் ஹாஸ்பிட்டலில் பே பண்ண வேண்டியதில்லை. அடுத்த நாலஞ்சு நாளில் அவங்க பே பண்ணால் போதும். பட் இமீடியட்டா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பே பண்ணிட்டு ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்டுக்கு admit பண்ணிட்டு அடுத்த டிஸ்சார்ஜுக்குள்ளேயாவது அந்த ஃபைவ் லேக் ருபீஸ் அவர் பே பண்ண வேண்டிய சூழ்நிலை. பட் இந்த பீரியட்ல அவரால் பர்சனல் லோன் எதுவும் அப்ளை பண்ண முடியல, கிரெடிட் கார்டு எதுவும் பண்ண முடியல. ஏன்னா ஏற்கனவே அது எக்ஸசிவாக இருந்தது. பட் லோனுக்காக அவங்க இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட் சர்க்கிளில் அந்த ஃபைவ் லேக் ருபீஸ் பெரட்டுறதுக்காக அவங்களோட சர்க்கிள் இருக்கக்கூடிய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்டையும் ரிலேட்டிவ்டையும் அவங்க போகும்போது அவங்க எல்லாரும் கேட்ட ஒரே விஷயம், ஈடா என்ன தருவேன்னா. பட் ஈடு இல்லாமல் எந்தவித செக்யூரிட்டி இல்லாமல் நீங்கள் யாரும் லோன் தர்றது கிடையாது. இன்க்ளூடிங் பேங்காக இருக்கலாம் ஆர் சம் அதர் பர்சன்ஸாக இருக்கலாம். பட் நீங்கள் இந்த மாதிரி வாங்குறீங்க அப்படின்னா வெறும் பிரின்சிபல் மட்டும் தான் ஃபியூச்சரில் கட்ட போகிறது கிடையாது. அதுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். மினிமம் டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் வரைக்கும் வெளியே சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு டூ பர்சன்ட் மந்த்லி இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஒரு ஃபைவ் லேக் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபா வரும். ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வரும். இவரோட பேரண்ட் ஃபேமிலிக்கு அவர் இன்சூரன்ஸ் பண்ணியிருந்தா ஒரு up to twenty to thirty thousand rupees spend பண்ணியிருந்தாலே up to ten lakh rupees வரைக்கும் அவர் இன்சூர் பண்ணிருக்கலாம். இந்த லோன் அவர் க்ளோஸ் பண்ணுற வரைக்கும் இன்ட்ரெஸ்ட்டும் பே பண்ணணும், பிரின்சிபலும் மொத்தமாக தான் கொடுத்து அவங்க க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஹாஸ்பிட்டல் செலவு மட்டும்தான் சொல்லாமல் வரும். அந்த சொல்லாமல் வரக்கூடிய செலவுகள் ரொம்ப காஸ்ட்லியாகவும் இருக்கும். அந்த நேரத்தில் இமீடியட்டாக அதை நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த நிலைமையை நீங்கள் தவிர்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஹெல்த்தியாக இருக்கும்போது நீங்கள் இன்சூர் பண்ணிக்கோங்க. MEDICAL INSURANCE அவசர சூழ்நிலையில் உங்கள் லைஃப்பை சேவ் பண்ணுறதுக்கு உதவும். MEDICAL INSURANCE சம்பந்தமான முக்கியமான விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட பேஜ் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் மருத்துவம் எங்கள் செலவு.